ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 38. சர்வைர் உபாயைர் ஹந்தவ்ய சம்போஜ சயனாசனை சுஹ்ருல்லிங்கதர சத்ருர் முனேர் துஷ்டம் இவேந்திரியம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சர்வை எல்லா, உபாயை வழிகளிலும், ஹந்தவ்ய கொல்லப்பட வேண்டும், சம்போஜ உணவு உண்டு கொண்டு, சயன உறங்கிக் கொண்டு, ஆசனை அமர்ந்து கொண்டு, சுஹ்ருத் லிங்கதர நண்பனைப் போல வேஷம் போடும், சத்ரு எதிரி, முனே ஒரு முனிவரின், துஷ்டம் கட்டுக்கடங்காத, இவ போல, இந்திரியம் புலன்கள். டிரான்ஸ்லேஷன். ஆன்மீக முன்னேற்றத்தில் ஈடுபட்டுள்ள யோகிகளுக்கெல்லாம் அடங்கா புலன்கள் எதிரிகளாக இருப்பது போல ஒரு நண்பன் போல காணப்படும் இந்த பிரகலாதன் எனக்கு அடங்காதவனாக இருப்பதால் இவன் எனக்கு எதிரியாவான். எனவே இந்த எதிரி உணவு உண்டு கொண்டோ உட்கார்ந்து கொண்டோ அல்லது உறங்கிக் கொண்டோ எவ்வாறாயினும் உடனே கொல்லப்பட வேண்டியவன் ஆவான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இரண்யகசிபு பிரகலாத மகாராஜனை கொல்ல ஒரு பெரிய திட்டம் தீட்டினான். பிரகலாதர் உணவருந்தி கொண்டிருந்ததால் அதில் விஷம் கலந்தோ, உணவருந்தி கொண்டிருக்கும் போது அதில் விஷம் கலந்தோ, கொதிக்கும் எண்ணெயில் உட்கார வைத்தோ அல்லது யானையின் காலின் கீழ் அவரை படுக்க வைத்தோ அவரை கொன்றுவிட எண்ணினான். இவ்வாறாக பகவத் பக்தன் என்ற ஒரே காரணத்தால் 5 வயதே நிரம்பிய ஒன்றுமறியாத அவனது மகனை இரண்யகசிபு கொன்றுவிட முடிவு செய்தான். இதுதான் பக்தரல்லாதவர்கள் பக்தர்களிடம் நடந்து கொள்ளும் முறையாகும். பதங்கள் 39, 40. நைருதாஸ்தே சமாதிஷ்டா பர்த்ரா வைசூலபானய திக்மதம்ஷ்ட்ர கராலாயஸ் தாம்ரஸ்மஸ்ரு சிரோருஹா நாதந்தே பைரவம் நாதம் சிந்தி பிந்தீதி வாதின ஆசீனம் ச அஹனாஞ்சூலை பிரஹ்லாதம் சர்வ மர்மசு. Word by word meaning. நைர்ருதா அசுரர்கள், தே அவர்கள், சமாதிஷ்ட நன்கு உத்தரவிடப்பட்டவர்களாய், பாத்ரா தங்கள் எஜமானனால், வை நன்கு, சூலபானைய சூலங்களை கையிலேந்தி கொண்டு, திக்ம மிகவும் கூரான, தம்ஷ்ட்ர பற்கள், கரால மற்றும் பயங்கரமான, ஆஷ்யா முகங்களுடன், தாமிரஸ்மஸ்ரு தாமிரம் போன்ற மீசை, சிரோருகா மற்றும் தலைமுடி, ந தந்த கூவிக்கொண்டு, பைரவம் பயங்கரமான, நாதம் ஓசையெழுப்பி, சிந்தி வெட்டு, பிந்தி கூறு போடு, இதி இவ்வாறு, வாதின கூறிக்கொண்டு, ஆசீனம் மௌனமாக உட்கார்ந்திருந்த, ச கூட, அகனன் தாக்கினர், சூலை சூலங்களால், பிரஹ்லாதம் பிரகலாதரை, சர்வ மர்மசு உடலில் உள்ள மிருதுவான பாகங்களையெல்லாம். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக இரண்யகசிபுவின் சேவகர்களான அசுரர்கள் பிரகலாத மகாராஜனுடைய மென்மையான உடலின் பகுதிகளை தங்கள் சூலங்களால் தாக்கத் துவங்கினார்கள். அந்த அசுரர்கள் எல்லோருமே அச்சமூட்டும் முகங்களுடனும் கூரிய பற்களுடனும் தாமிரம் போல சிவந்த தாடிகளுடனும் சிவந்த கேசத்துடனும் இருந்தார்கள். இவ்வாறாக அவர்கள் மிகவும் அச்சமூட்டும் தோற்றங்களுடன் காணப்பட்டார்கள். அவர்கள் அவனை வெட்டுங்கள், அவனை குத்துங்கள் என்று முழக்கமிட்டபடி பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தியானித்தபடி மௌனமாக அமர்ந்திருந்த பிரகலாத மகாராஜனை தாக்கத் துவங்கினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 3 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 38, 39, 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.